இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க லைவுக்கு. நம்ம வெளியில் வந்திருக்கோம். கொஞ்சம் மெட்டீரியல் வாங்கணும், அதுக்காக வந்திருக்கோம் ரூபிங்கிற இடத்துக்கு. சரி, இதை ஒரு லைவ் போடுவோம் அப்படின்ட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வாங்க, வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. இது ரூபி, புது இடம் இது. இந்த நல்ல ஜாமானும் கிடைக்கும். வீட்டு மெட்டீரியலு எல்லாமே இங்கே ஜாமான் கிடைக்கும். என்னடி வாங்கியாச்சாடி?
पैकिंग के लिए जाएगा, अगर वो टाइम उसको चाहिए तो क्या करेगा?
ओके, अभी है तो उसका दे के आएगा।
वो दे के आना चाहिए। दूसरा उसको वो बिल दे दो, उसको पैसा देने 2 रियाल दे देगा।
Okay, okay. मैं अभी परचेस किया था। टोटल 3 रियाल आया था। टाई एक वो टाई। वो उसका नहीं दे, वो उसका ये बिल वो नहीं देना चाहिए, वो उसका भी स्टिक ज्यादा ना।
हाँ, वो ले लो, उसमें स्टिक है ना 20 पीस, उसमें स्टिक छोड़ दो, 20 नहीं ज्यादा छोड़ दो।
ओके, हम थोड़ा ये खोल के ज्यादा थोड़ा निकाल के रखने के लिए बोल रहा हमका।
हाँ, हम थोड़ा निकाल के रख लो और उसमें थोड़ा छोड़ दो, क्योंकि उसने कितना दिया हमको, ज्यादा दिया ना।
हाँ, ज्यादा दिया था।
हाँ, उसने 72 पीस दिया हमको।
हाँ, सही था, सही था।
उसमें छोड़ दो, बिल अपना ले लो।
Okay okay.
वो बिल दे दो उसको, वो 2 रियाल रही है अभी।
Okay okay.
Okay, वो दूसरा कुछ नहीं कर सकता था।
ओके भाई।
तंबी अल्केमी इसका 4.5 रियाल है इसकी स्टिक का।
हाँ।
अल्केमी कॉस्टली है तंबी।
अल्केमी कॉस्टली था, हमको अच्छा मिला था ये दुकान है।
இப்போ எங்கடி போகணும்?
सही है ना?
उसको भी वो स्टिक के बारे में बताओ, उसको स्टिक भी कम प्राइस है, उसको बता दो।
ओके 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 भाई।
देखिए आज।
ओके भाई, ओके।
उसको बात कर लो, आप मैसेज कर लो।
ओके।
और आप फयाज से बात करना चाहते हो, रमेश भाई का मोबाइल में नंबर ऐड करो, उसका आईमो से बात कर लो।
मैं बात किया था अभी फयाज का।
ओके तो।
ओके, वो बेनी भी आया मालूम है?
எப்படி இப்போ அடுத்து எங்கே போகணும்?
இந்த ஐடியில் வந்து ஒருத்தன் கொடுக்க நம்ம போகணும்.
எந்த சைடு போகணும்?
ஒரு நிமிஷம் வண்டின்னு பாருங்க. நம்ம தார் சீட்டு.
லூலு கிட்ட போகணுமா?
லூல் இல்லை, நம்ம இந்த சைடு எங்கிட்டு போகணும்னா நம்ம அங்கே போகணும். நம்ம அந்த சைடுல இருந்து வந்து இறங்குவோம்ல, ஃபர்ஸ்ட் பிடிப்போம்ல தார் சீட்டு.
ஆமாம்.
அந்த இடத்துக்கு போகணும்னே.
அங்கே தான் லூலு, பெரிய லூலு.
அப்படி இந்த இடத்த பாருங்க. இங்கே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் பாருங்க.
இது பெரிய லூலு தான் நினைக்கிறேன் டி.
ஏய், இது இல்லைண்ணே, அன்னைக்கு அவன் சென்ட் பண்ண லொக்கேஷனு இருங்க வரேன். இது எனக்கு ஏரியா இந்த ஏரியா சூவியே எனக்கு மறந்து போயிருமுனே.
ஓகே ஓகே, வா நம்ம அங்கே
அந்த மெயின் ரோட்டுக்கிட்டே இந்த பாருங்க, இங்கிட்டு போகணும்னே. இதுல நேராக போயிட்டு கொஞ்சம் தொலைவில் போயிட்டு.
ஓகே, இப்போ இதுலேயே ரிவர்ஸ் அடிச்சு இதில் போயிடலாமா?
ஆ, இதில் போகலாம்.
ஓகே.
போக முடியும் நான் சொல்கிறேன்.
போட்டு சீட் பெல்ட் போட்டுக்க.
ஓ, இங்கிட்டு ஒன் வே எதுவும் வருமோ?
இங்கே ஒன்றும் இல்லடி, லாஸ்ட்டில் போய் திரும்பிக்கணும்.
ஓகேண்ணே, போங்க.
இல்லைன்னா இதில் திரும்பி.
இல்லை இல்லை, போங்க போங்க, காட்டுது. மெயின் ரோட பிடிக்கலாம் நினைக்கிறேன்.
ம். தரிசித்து உள்ளார எப்படி ரெண்டு பாதையும் இருக்குது. இப்படி இதுலேயும் போகலாம் நம்ம.
ஓகே. நம்ம நீ எந்த வேலைக்கு சொன்னாலும் டப்புன்னு கிளம்பி போயிட்டே இருக்கணும் நானே.
ஓகே ஓகேப்பா.
இதுக்கு எவ்வளோ காசு வீணா சரிங்களேனே. இப்போ பெண்ணி வேற வந்துட்டாப்புல காம்படிஷனுக்கு.
ஆ. ம் ம் ம். ஆமாம்மா.
ஆனால் அவங்களும் பெண்ணியை கண்டிப்பாக இழுப்பாங்கல்ல. இப்போ ஒரு இடம் அவர் சொல்கிறாப்புல, ஒரு டீம்னா இப்போ கட்டோர் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
என்னண்ணே?
அது சரிப்பா. ஆ.
இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டு வரீங்கன்னா இன்னொரு டீம் வேணும்ல, நமக்கு தெரிஞ்சால் வேணும் அப்படிங்கல. பெண்ணி அவங்களும் டஃப் கொடுப்பாங்க நமக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாப்பா.
நம்ம நினச்சா நம்ம தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இதுலண்ணே இந்த சைடு.
நேராக போய் அதுக்கப்புறம்
ஓகே, நேராக போனால் யூட்டர்ன் அடி. இதில் வந்து இந்த சைடு காட்டியிருக்கு.
இதுலேவா?
ம்.
ஓகே, பிரச்சனை இல்லை.
அந்த சைடு இருக்குல்ல ரோடு, அதில் போக சொல்லுது.
ஓகே ஓகே ஓகே.
நேராக போனால் நேராக போயிட்டு இங்கிட்டு போய் சுற்றி வரணும் ஒரு பிரிட்ஜு கீழே.
ஆமாம் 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 ஆமாம். அந்த நெஸ்டோ இதில் நம்ம திரும்பி வரணும்.
ஓகே. இதை இப்போ உடச்சி நம்மளுக்கு கொஞ்சம் தேவையானது எடுத்துக்கிறோமா?
ம்.
ஐடி டை தானே. டையே ரெண்டு பாக்கெட் வாங்கிருக்கலாமோ? அவங்களுக்கு பாதி போட்டிருக்கலாமோ?
ஆ ஆ ஆ.
தானே.
கண்டிப்பாடி.
ஓகே, எவ்வளோ பீஸ் எடுத்துருக்கோம்? உச்சான்ட்ட மாட்டிக்கிறாதீனே, சிட்டி ஏரியானே.
ஆ.
ரூபிக்குள்ள எங்கே நிற்பாயின்னு தெரியாது. போலீஸ்கிட்ட டிரைவிங்ட்டு மாட்டிக்காதீங்க, நேரங்காலம் தெரியல.
ஓகே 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 ஓகே.
இதில் போயிட்டு இங்கே ஒரு இடத்துல ரைட் வரும்.
ஆமாம், அதில் ரைட்டு போகணும். சிக்னலில் ரைட்டு போகணும்டி.
ஆ ஓகே. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 5, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32 போதும்ல நமக்கு?
ஆ போதும்பா, போதும் டி. பாக்கியெல்லாம் அவங்கள்ட்ட கொடுக்கணுமா என்ன?
ஆமாம்.
ஓகே
அவங்க அடுத்து போகணும்ல, இதெல்லாம் அவங்களோட சாம.
ஓகே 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 ஓகே, பிரச்சனை இல்லடி.
டையுமே இப்போ நம்ம கொஞ்சம் எடுத்துட்டு அவங்களுக்குள்ள போட்டு விட்டுருவோமா எப்படி?
ஆமாம், டை கொஞ்சோண்டு எடுத்துக்க. நேஷ்னல் டே வருது, அதனால இங்கே லைட்டெல்லாம் பில்டிங்கெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க கலர் கலராக.
ஓகே, இந்த பஞ்சு இருக்கு.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
டை எவ்வளோ பண்ணி வச்சுக்கிறோம் நம்ம?
டை ஒரு 50, ஒரு 30 40 மேலே வைடி.
இல்லை, அவங்களுக்கு பாக்கெட்டில் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
ஓகேவா? அவங்களுக்கு பாக்கெட்லேயே போட்டு விட்ருவோமா?
ஆ பாக்கெட்டில் கொடுத்துரு. நம்மள்ட்ட சீட்டில் எடுத்து போட்டு வை, நம்ம கவர் பண்ணிக்கலாம்.
இவ்வளோதான் கிடந்திருக்குமா அவங்களுக்கு டை?
ம் ஆமாம் தாண்டி இருந்துச்சு, கொஞ்சம் தான் இருந்துச்சு விடு.
ஏனே
சிக்னல் ஓப்பன் ஆகிடுச்சு.
60 டை இருக்கு.
ஓகே, போதும்டி, போதும் போதும்டி, போதும்பா.
ம், போதுமா இல்லை என்ன எடுக்கணுமா? ஏனே போதும்லண்ணே நமக்கு?
ம் 60ன்னா போதும்டி.
ஏன்னா அடுத்து போயில 200 பைசா தானே கை வாங்கிக்கிறோம் நம்ம.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே எங்கே போகணும்? கீழே இறங்கணுமா இங்கே?
என்னண்ணே?
இப்போ கீழே இறங்கணுமா?
இருக்க வரேன். நேர நேரம்.
ஃப்ரிட்ஜில் ஏறணும்.
ஆஹா, கீழே பிரிட்ஜு கீழே, பிரிட்ஜு கீழே போயிட்டு லெஃப்ட்டு.
Okay right.
இந்த ரோடு.
ஓகே. 4 லைக் விழுந்துருக்கு.
நானே
4 லைக் விழுந்துருக்கு.
ஓகே.
2 பேர் கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்காங்க.
கொடுங்க, பிடிக்கவா? ஃபைசல். அண்ணே, இதில் நேரண்ணே.
இதில் நேரவா?
ஆ, பிரிட்ஜில் போயிருக்கலாம் இப்போ.
ம். ஓகே
சரி, பிரிட்ஜில் போய் இறங்கிருக்கலாம்.
ஓகே.
தப்பு பண்ணியாச்சு. இதே மாட்டேது இன்னொரு சிக்னல் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கான்.
ஓகே, அப்போனா அங்கே நம்ம அந்த சிவன் கோயிலுக்கு போகிறோம்.
ஆ, கரெக்டு கரெக்டு. அதே ரூட்டு தானே, அதே ரூட்டு தான். அந்த கோயிலுக்கு அடிக்கல நம்ம ஒரு பம்ப் வருதுல்ல, அல்மகாவா உமாலா இல்லை ஏதோ ஒன்று இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு எடுத்தாப்புல ஒரு ரைட் இருக்கா?
ஆமாம்.
அந்த இடத்துல.
இந்த சிக்னலில் கீழே.
ஆ.
இதாண்டி பெரிய லூலு இங்கே தரிசனத்து லூலுன்னா இதான்.
ஓகே.
ஓ, சுற்றி முற்றி இங்கே தான் தெரியுறோமா நம்ம?
ஆமாம்.
அப்படியே வரலாம்.
ஆமாண்டி, அப்படியே வாங்க.
இதில் தான் கீழே.
எவ்வளோ அழகாக ஜோடிச்சு வச்சிருக்காங்க பாரு.
கண்டிப்பானே.
லூலு.
இது வந்து கண்டிப்பாக கம்பல்சரி ஒரு 20-30 ரியால் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி எல்லா லெட்டர் பேடும் வாங்கி வச்சுக்கிறேன்.
ம். ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படின்னா தெரியல, ஒரே டயத்துலேயே வேலையை முடிஞ்சு போச்சு. ஏன்னே
ஆ,
இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இல்லைல்ல, அது இல்லைன்னா லைவ்ல வரக்கூடாது இல்லைண்ணே.
அப்படியா? ஓகே ஓகேடி. எப்படி இப்போ அது பெட்ரோல் பங்க் இருக்கு.
நேரம் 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 பெட்ரோல் பங்க் பக்கத்துலேயே ஒரு ரைட் இருக்கும் பாருங்க, கொஞ்சம் முன்னாடி.
ரைட்டா? இந்த ரைட்டா?
ஆஹா, இது பெட்ரோல் பங்கை தாண்டி
ஓகே.
இந்த ரைட்டு தெரியாது, அப்படி ரோட்டை ஒட்டியே இருக்கும் பாரு ரைட்டு.
இதுவா? ம்.
அங்கே அந்த ஒமான் ஆயில் போர்டு இருக்கு பாருங்க, அங்கனிக்கெல்லாம் இருக்கும்.
அது நம்ம கோயிலுக்கு போகிறது தானே?
அந்த ஆடுகிறான் பாருங்க அந்த இது.
அது நம்ம கோயிலுக்கு போகிறது.
அப்படியா? இங்கே தான் கோயில் வழியா நமக்கு வந்து மறந்து போயிருதுனே. இதுல இருந்து இந்த ரோடு
Okay okay okay
நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்தப்ப இந்த சைடு விட்டோம் மேப்பில், அடுத்து இந்த கல்லிக்குள்ள விட்டோம், கடைசியில் பார்த்தா இந்த கல்லி.
okay okay
ஆமாம், இந்த செடி இருக்குல்லண்ணே அந்த வீடுனே.
okay okay okay.
எப்போ நான் ஃபோன் அடிக்கிறேன் ஒரு.
ஆ, அடி. ம் ம் இந்த வீடா?
வாங்க, நம்ம ரூமுக்கு இன்னும் ரொம்ப தூரம் போகணும். ஒரு 20-30 கிலோமீட்டர் போகணும். அது வரைக்கும் ரோட்டில் நல்லா ஜோடிச்சு வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த நேஷ்னல் டே வருது, அதனால ரோட்டை அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இது ஓமனில் தரிசத்துங்கிற ஏரியா. இது இங்கே பக்கத்தில் லூலு, பெரிய லூலு இருக்குது, லூலு மார்க்கெட்டு. வாங்க, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் இயற்கையான இடத்துக்கு போகிறோம், ஆனால் அங்கே நமக்கு சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் அங்கே லைவ் போட முடியல. இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே லைக் போடுவோம், லைவ் போடுவோம். என்னடி?
ஓகேண்ணே, கிளம்புவோம்ண்ணே. டைம் கரெக்டாக கெட்டாஃப்ல.
ஓகே,
கொஞ்சம் போடுங்க.
டிக்கெட்டு எட்டுதா?
ஆ ஆ போகலாம். இது நம்ம அரபா அன்னைக்கே கொடுத்தாப்புல காசு.
ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாடி, கண்டிப்பாக.
அப்பயே வாங்கி வச்சிருந்துருக்கலாம் நம்ம. ஏன்னே
ஆமாம்,
எந்த டென்ஷன் அடிக்க தேவையில்லை. அடுத்த டைம்லாம் போனால் நேராக ஒரே டயத்தில் முடிச்சுட்டு வந்துடலாம்ல.
கண்டிப்பாடி.
நம்ம இதுக்கு அதுக்கு எடுத்தும் போய் அதுக்கு எடுத்தும் போய்.
இப்போ நேராக நம்ம ரூம் தானடி?
ஆ ரூம் தானே.
ஓகே, அப்போ நான் இதில் போய் சிக்னல் எடுத்துக்கிறோம். வேல்பர் கோயில், நம்ம கோயில்.
ஓகே, இங்கே தான் வருவீங்களோ? அந்த பம்ப் வழியே அடிச்சு வர்றது.
ஆமாம், இதோ இப்படியே போயிடலாம் உள்ளார.
அதானே பார்த்தேன். ஆ ஓகே, போமா. கருப்பு மோர் மட்டும் வாங்கிட்டு போமா.
ம்,
ஒரு கருப்பு கவுரு மட்டும் வாங்கிட்டு போமா. இப்போ கோயில் திறந்துருக்குமா?
இப்போ இன்றைக்கி என்ன நம்ம
இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை.
இருக்குமா என்னன்னு பார்க்குமா?
ம், வந்தது வந்துட்டோம்ல. ஒரு 100 மீட்டர் தானே இருக்கேன்.
போயிட்டு வரோம். ம், போயிட்டு போகணும். போடும்.
கண் மாதிரி இருக்கா அப்படின்னு அவரு.
என்னடி? ஆஹா.
டப்புன்னு கொடுத்தாப்புல, கொடுத்துட்டு பாக்ஸ் என்னாப்புல 10 கொடுத்தாப்புல.
ஆஹா.
நம்ம இப்போ 2 கொடுத்துருக்கோம்ல, 12.
ஆஹா.
ஆனால் எவ்வளோ காலி பண்ணி விட்டான்.
ஆமாம் ஆமாம்.
இவரோடது
ஓகே.
ஸ்டாலின் கிட்ட கேட்டேன்னா இது உங்களை தானே?
ஆஹா.
இல்லை இல்லை அவரோடது அப்படின்ட்டு.
ம் ம். ஓகே. அதில் ஏதாச்சும் இல்லை இது வச்சுருப்பாங்க.
என்னது?
ஒரு ஃபயதா இல்லாமல் அவனுக்கும் ஃபயதா வேணும் முன்னாடி.
இல்லை பில் எதுவும் கிளைம் பண்ணல, கிளைம் பண்ணிக்கிறோவான்னு நினைக்கிறேன்.
அதுதான். ஆ. சப்போஸ் சும்மா காசு போட்டு வாங்கி நம்ம கொடுக்க முடியாது இல்லாடி.
அல்கெமியில் வந்து இந்த டை இருக்குல்ல 5 ரியாலாம், இங்கே 2.6.
ம். ம் ம். ஆஹா ஆஹா.
அது பெருவில் வந்து நம்ம லாஸ்ட் வாங்கியில 1.5 ரியாலு சம்திங், இங்கே 1.
ம் ம். அது சரி, அது சரி. ஆஹா ஆஹா. அது சரி.
நேற்று யதார்த்தமாக அந்த துக்கானை போய் பிடிச்சேன், பக்கத்து கடைக்கு போனான்.
ம் ம் ம். அது சரி, அது சரி.
அப்புறம் சரின்ட்டு இதுக்கு பார்த்தோம்னா இங்கே ரேட்டு கம்மியாக கிடச்சிருச்சு. இனிமேல் வாங்கினா இங்கே தான் வாங்கினேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னையோட நமக்கு பிடிச்ச பீடெல்லாம் போட்டு கருப்பு ஒரு இருந்துச்சுன்னா
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போங்களேனே. இங்கே நம்ம ஆள் முகமது இருக்கா அப்படி இந்த ஹோட்டலில்.
நம்ம தமிழ் ஹோட்டல் தான் இது.
தமிழ்காரர் நமக்கு சொந்த தெரிஞ்சவர் தான் முகமது அண்ணா கடை தான், புதுக்கோட்டை.
அப்படியா? Okay okay. அது சரி, அது சரி.
ம் இருக்கா?
ஆ இருக்குப்பா.
கவுரு கிடைக்குமா?
இருக்கேன் இருக்கும்பா.
செருப்பு போட்டு போகலாமா போகக்கூடாதானே?
செருப்பு போட்டு போக முடியாது.
இங்கே நீங்களே வெளியில் கழட்டி போட்டு போகணுமோ?
ஆ வெளில கைட்டி ஓட்டி.
ஓகே. ஆ நான் போய் சாமி கும்பிட உள்ளே போகக்கூடாதுல்ல சாமி கும்பிட?
ஏன்டி?
இல்லை இது நமக்கு வந்து இப்போ செட் ஆகுது.
ஆமாம். இது இங்கே இல்லைன்னா இதில் கடையால் வாங்கிட்டு வந்துடும்.
அவ்வளோதான், கடையிட்டு வாங்கிட்டு வந்துட வேண்டியது.
ஆ.
இதுக்குள்ளே வரலாம்ல? இல்லை அதுவும் வரக்கூடாதா?
இதுலெல்லாம் வரலாண்டி. இது துஷ்ட தெய்வத்துக்கு தான் போகக்கூடாது.
என்னண்ணே?
துஷ்ட தெய்வத்துக்கிட்ட தான் போகக்கூடாது.
துஷ்ட தெய்வம்னா குல தெய்வமா?
ரொம்ப அகங்காரமாக இருக்கும்ல.
ஆமாம். இது என்ன சாமி?
இது கிருஷ்ண. ஆ எல்லாம் லோடு தாண்டி பிரச்சனை இல்லைவா. செருப்பை அப்படி போட்டு போயிடும்.
ഇത് കാണുന്നുണ്ട്. 70% 60% ചൈന വണ്ടി വെക്കുന്നുണ്ട്. ഇപ്പം സാക്ഷി മാത്രമായിട്ട് ഓട്ടോ.
ഇതൊക്കെ പോകുന്നില്ലേ?
இங்கே விநாயகர் கோயில், அம்மன் கோயில்லாம் இருக்குது.